விவோஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பாவங்களையும் துன்பங்களையும் போக்கி சுபபோகமான வாழ்க்கையை தரக்கூடிய புண்ணிய மாதம் என்றே வந்து சொல்வார்கள். இந்த பிறக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா துளராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன, அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முன்னேற்றங்களானது இருக்க போகிறது, அவர்களுக்கு நிதி நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனைகளானது இருக்குமா, இல்லை ஏதாவது முன்னேற்றங்களானது இருக்க போகிறதா, அவர்களுடைய செல்வாக்கு நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா எந்த தரத்தில் வந்து காணப்படுகிறது, இது போன்ற எல்லா விஷயங்களுமே இந்த ஒரு பதிவின் மூலமாக நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை பார்க்குறவங்க துளராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடுகளை செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கோவிந்தா கோவிந்தா கோபாலா கோபாலா என்ற திருமந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் மூன்று முறை வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். தமிழ் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது மாதமாக இருக்கக்கூடியது இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா துளராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். துளராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் ஆக்கப்பூர்வமான யோசனைகளை வந்து பார்த்திங்கன்னா செயல்படுத்தி எதிலுமே வெற்றி காண்பீர்கள். தெளிவான மனநிலைகளானது வந்து இருக்குங்க. அதேபோல் சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால சாமர்த்தியமாக செயல்பட்டு சாதகமான பலன்களையும் வந்து பெறுவீர்கள். செயல்திறன்களானது அதிகரிக்குங்க. ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிராகவே சிலர் வந்து செயல்படக்கூடிய சூழ்நிலைகள் இருப்பதனால கவனங்களானது அவசியம் தேவை. அதேபோல் நெருக்கடியான சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பது உங்களுக்கு தாமதப்படும். தொழில் வியாபாரங்கள் தொடர்பாக வீண் அலைச்சல்களானது இருக்குங்க. சில நேரங்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பதில் தயக்கங்களை வந்து காட்டுவீர்கள். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வதன் மூலமாக கூடுதல் லாபங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையுடன் செயல்பட்டு நிர்வாகத்தினரால் வந்து பார்த்திங்கன்னா பாராட்டுகளானது கிடைக்கப் பெறுவீர்கள். ஆனால் அலைச்சல்களானது உங்களுக்கு உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது அதிகரிக்க மனம் விட்டு பேசுவது உங்களுக்கு நன்மையை தரும். உறவினர்களுடைய வருகையானது வந்து இருக்குங்க. அவர்களிடம் நிதானமாக பேசுவது நன்மையை தரும். பிள்ளைகளிடம் கோபம் காட்டாமல் அன்பாக பேசுவது நல்லது. மகிழ்ச்சிகளானது உண்டாகும். அதேபோல் பெண்களுக்கு எதிலுமே சாமர்த்தியமாக வந்து செயல்பட்டு காரிய வெற்றியானது வந்து பெறுவீர்கள். வீண் அலைச்சல்களானது உண்டாகும். மாணவர்களுக்கு செயல் திறமைகளானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உயர்கல்வி கற்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் வந்து பார்த்திங்கன்னா பாடங்களை படிப்பது மிகவும் நல்லது.
வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்களானது அனுகூலமாகவே வந்து முடியுங்க. தந்தை வழி உறவுகளால் ஆதாயங்களானது உண்டாகும். பணவரவுகளானது கணிசமாகவே வந்து உயருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகங்களும் நிலவும். அதே போல கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உறவினர்களுடைய வருகையும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகும். உறவினர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகுங்க. வீடு மனை வாங்கும் முயற்சியில் தற்போது ஈடுபட வேண்டாம். புதிய முயற்சிகளில் வெற்றிகளானது வந்து கிடைக்கும். எதிரிகளினுடைய தொல்லைகள் இல்லாமல் வந்து போகும். அவர்களால் மறைமுக ஆதாயங்களும் வந்து கிடைக்கக்கூடுங்க. முக்கிய முடிவுகளை துணிச்சலுடன் நீங்கள் எடுப்பீர்கள். உங்களுடைய முயற்சிகளுக்கு மனைவி, மகள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் அனைவருமே பக்கபலமாக வந்து இருப்பார்கள். ஆனால் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த நகை மற்றும் பொருட்களை இரவல் தரவும் வாங்கவும் வேண்டாம். அந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வீட்டில் பொருட்கள் களவு போகக்கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக வந்து இருப்பது அவசியமானது. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியங்களானது மேம்படும். அலுவலகத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படுகிறது. எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒத்துழைப்பு தருவார்கள். உங்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வுகளானது கிடைப்பதில் இருந்த தடைகளானது விலகுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றங்களானது ஏற்படும். விற்பனையும் லாபங்களும் எதிர்பார்த்தபடியே வந்து இருக்குங்க. அரசாங்கத்திடம் எதிர்பார்த்த லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு எளிதாகவே வந்து முடியுங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இப்பொழுது நீங்கள் ஈடுபடலாம். அதே போல குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதத்தினுடைய பெரும்பகுதி மகிழ்ச்சி தருவதாகவே வந்து இருக்கும். கணவருடைய எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகுங்க. உறவினர்களிடையே மதிப்பும் மரியாதையும் வந்து அதிகரிக்கும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளானது வந்து கிடைக்கும். மேலுமே இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் ராசியில ஆட்சி பெற்று பலமாக வந்து அமர்ந்திருக்கிறார். எதிலுமே முன்னேற்றங்களானது காணப்படும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அதே போல முக்கிய நபர்களுடைய அறிமுகங்களும் உதவியும் உங்களுக்கு கிடைக்குங்க. நண்பர்கள் மூலம் உதவிகளானது வந்து கிடைக்கும். மரியாதையும் கூடும். திட்டமிட்ட காரியங்கள் நன்றாகவே நடந்து முடியும். தொழில் வியாபாரங்கள் எதிர்பார்த்தபடி சிறப்பாகவே வந்து நடக்கும். பண வரவுகளானது அதிகரிக்குங்க. பழைய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய நிலைகளானது உருவாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த ராஜாங்க ரீதியிலான சிரமங்களில் இருந்து இப்பொழுது விடுவிடுவீர்கள். உத்தியோகஸ்தாரர்களினுடைய நிலைகளானது மேம்படும். அரசாங்கம் அனுகூலமாகவே வந்து ஏற்படுங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருந்த குழப்பங்களானது நீங்கும். வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகளில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துடன் சென்று கலந்து கொள்ள நேரிடும். சிலருக்கு திருமணங்களானது இப்பொழுது கை கொடுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது ஏற்படும். பிள்ளைகளால் நன்மைகளானது வந்து கிடைக்குங்க. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகளானது வந்து கிடைக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள்.
கலைத்துறையினருக்கு வாகனத்தை ஓட்டும் போது கவனங்களானது வந்து தேவை. எதிர்பார்த்த தகவலானது தாமதமாகவே வரும். கூட இருப்பவர்களிடம் இருந்து எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லும்போது கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவை. பொருளாதாரங்களானது உயரும். எதிர்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா விலகுங்க. கடன் தொடர்பான பிரச்சனைகளானது வந்து தீரும். பல வகையான யோகங்களும் உங்களுக்கு ஏற்படும். அரசியல் துறையினருக்கு வந்து பார்த்திங்கன்னா மனக்குழப்பங்களானது நீங்குங்க. ஆனால் பிறருடன் பழகும்போது நிதானங்களானது வந்து தேவைப்படுகிறது. தொழிலில் முன்னேற்றங்களானது வந்து காணப்படும். பொருளாதார முன்னேற்றங்களும் உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலிப்பது வேகத்தை வந்து பிடிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலனையை தரும். மேலுமே இந்த துளராசிக்காரர்களுக்கு மனதில் இருந்த காரணமில்லாத வருத்தங்களும் குழப்பங்களும் மறையுங்க. பண நடமாட்டங்களானது சீராகவே வந்து இருந்து வரும். அதேபோல் இடமாற்றங்கள், நிலை மாற்றங்கள் ஆகியவை சிலருக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எதிரிகளுமே அடங்கி போவார்கள். கூட்டு தொழிலில் ஈடுபாடுகள் உள்ளவர்கள் அதிகம் லாபத்தையும் பெறுவார்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். பிள்ளைகளால் சந்தோஷங்கள் கிடைக்க பெறுவீர்கள். அதிர்ஷ்ட வாய்ப்புகளானது கைகூடி வரும். தாய் உடல் நலனில் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா செலுத்தி வருவது அவசியமாகும். தெற்கு தென்கிழக்கு திசைகள் உங்களுக்கு அனுகூலமாக தரும். மேலுமே உறவினர்களுடன் கருத்து பரிமாற்றங்கள் செய்யும் போது மிகுந்த எச்சரிக்கையானது வந்து தேவை. முயற்சிகளில் தடைகள் வந்தாலுமே அதையெல்லாம் முறியடித்து வெற்றி பாதையில் நீங்கள் பயணிப்பீர்கள். தாய்வழி உறவினர்களுடன் சின்ன கருத்து மோதல்களானது வரலாம். துளராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருகில் உள்ள ஆதாயங்களுக்கு ஈடாக தொலைதூர நஷ்டங்களை எதிர்கொள்ள வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஏதேனும் ஒரு விஷயங்கள் சாதகமாக இருந்தால் மற்றொரு விஷயமானது உங்களுக்கு எதிர்மறையாகவே வந்து இருக்கு. இந்த மாதத்தினுடைய முதல் பாதி கொஞ்சம் கடினமாக வந்து இருக்குங்க. அதேபோல் மாதத்தினுடைய கடைசி இரண்டு வாரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சிக்கு பிறகு சாதகமான மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். குடும்ப வாழ்க்கையில் சீராக இருந்தாலுமே திருமண வாழ்க்கை, காதல் உள்ளிட்ட விஷயங்களில் பிரச்சனைகளானது ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இப்பொழுது உங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளானது தடைபடும். நிறைய செலவுகளானது செய்ய நேரிடும். ஆனால் இவை அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி முதல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது முதல் பாதி வரை மட்டுமே நடக்கும். அதேபோல் திடீர் அதிர்ஷ்டம் போல இந்த காலகட்டத்தினுடைய இரண்டாம் பாதி நல்ல மாற்றங்களை, கூடுதல் வருமானங்கள், அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்க, காதல் கைகூடும். திருமண பேச்சுவார்த்தைகளானது இப்பொழுது சுமூகமாக முடியக்கூட வாய்ப்புகளும் காணப்படும். செய்யக்கூடிய வேலை, வியாபாரம் மற்றும் என்று எதுவாக இருந்தாலுமே பெரிய நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்காதீர்கள். வேலையில் ஏற்படக்கூடிய சில தடைகளால் உங்களுடைய மனம் கொஞ்சம் வருத்தமாக வந்து இருக்கும். அதேபோல் துளராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தினுடைய இரண்டாவது மா காலகட்டத்தில் தொழில் மற்றும் வியாபாரங்கள் தொடர்பாக பெரிய முடிவை எடுக்க வேண்டியும் இருக்கும்.
நீங்கள் உத்தியோகம் செய்பவராக இருந்தால் இந்த மாதத்தில் சோம்பேறித்தனம் வந்து பார்த்தீங்கன்னா சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழிப்பது இப்போ இந்த மாதிரி செயல்களெல்லாம் வந்து விட்டுவிட்டு உங்களுடைய வேலையில் முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா கவனத்தை செலுத்த வேண்டும். இந்த மாதங்கள் முழுவதுமே உங்களுடைய ஆரோக்கியத்தையும் கவனித்து கொள்ள வேண்டும். உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகளை புறக்கணிப்பதில் தவறுகளை வந்து செய்யாதீர்கள். இல்லையெனில் பெரிய மருத்துவ செலவுகளானது ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதத்தினுடைய முதல் பாதியில் உங்களுடைய வருமானத்தை விட உங்களுடைய செலவுகளானது அதிகமாகவே இருக்க செய்யும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.